கைஸ் நண்பா, உங்கள் எல்லாருக்கும் வணக்கம். அண்ட் நிறைய பேர்கள், நிறைய நண்பர்கள், நண்பா எப்போ டைம் சேவர் ஓப்பன் ஆகும் அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தாங்க. அண்ட் இதை பற்றி எந்த ஒரு அப்டேட் வரல. ஸோ டேட் இன்றைக்கி பத்தாச்சு. ஸோ டைம் சேவர் எப்போ ஓப்பன் ஆகும்னு சொல்லலை. நம்மளுடைய எம்டி சார் கூட எந்த ஒரு இன்ஃபர்மேஷன் எதுவுமே அப்டேட் பண்ணலை அப்படின்ற மாதிரி நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. அண்ட் டைம் சேவர் பார்த்தீங்கன்னா நாளைக்கு இல்லை நாளான்னைக்கு கன்ஃபார்ம் ஓப்பன் ஆகும் அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கிறது. அண்ட் அதை பற்றி நாளைக்கு ஏதாச்சும் அப்டேட் வரும். மோஸ்ட்டாக எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நாளைக்கு டைம் சேவர் வந்து ஈவினிங் சிக்ஸ் ஓ கிளாக்கு மேலே வந்து ஓப்பன் ஆகிறதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்குது. அண்ட் நீங்கள் யாருன்னா டைம் சேவர் அப்டேட் பண்ணணுன்னா, நீங்கள் க்ரோன் மெம்பராக இருந்தீங்கன்னா உங்களுக்கு டவுன்லைன் டேரெக்டில் ஒரு சிஎம் வந்து நாளைக்குள்ளே ஈவினிங்குள்ளே வந்து நீங்கள் சிஎம் அப்கிரேட் பண்ணிவிட்டு கூட நீங்கள் வந்து டைம் சேவர் வந்து அப்டேட் பண்ணிக்கலாம். அண்ட் டைம் சேவர் வந்து என்ன என்ன எதுன்னே தெரியாதவங்க, ஸோ டைம் சேவர்னால் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் க்ரோன் மெம்பராக இருந்தீங்கன்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஆட்ஸ் பார்த்து கேப்சா பண்ணுறீங்க. ஸோ ஆட்ஸ் சொல்லி நீங்கள் பார்த்தீங்கன்னா continuous one hour two hour வந்து கேப்சா பண்ணுற போல் இருக்கும். ஸோ அந்த கேப்சா பண்ணி ஒரு கேப்சாக்கு டூ ருபீஸ் ஃபோர் ருபீஸ் அந்த போல் சம்திங்ஸ் ஒரு அமௌண்ட் வந்து ஆட் ஆகிட்டே இருக்கும். ஸோ நீங்கள் வந்து டைம் சேவர்னு வந்து நீங்கள் அப்டேட் பண்ணிங்கன்னா இப்போ one half two half hour hour ஆகுதுன்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா டைம் சேவர் மூலிமா ஒன் ஹவரில் வந்து கம்ப்ளீட் பண்ணிக்க முடியும். அதில் பார்த்தீங்கன்னா டைம் சேவரில் கிட்டத்தட்ட ஒரு நாலு ஆப்ஷன் இருக்குது. ஃபஸ்ட் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா இன்னர் டபுள். இன்னர் டபுள்னால் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஸோ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இன்னர் டபுள்ன்றது பொதுவாக நீங்கள் கிளிக் பண்ணிட்டேன்னா ஒன் ருபீஸ்லேருந்து டென் ருபீஸ்க்குள்ளே அமௌண்ட் வந்து ஆட் ஆகும். ஒன்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு டூ ஹவர் ரெண்டரை ஹவர் பார்த்தீங்கன்னா நீங்கள் கேப்சா பண்ணுற போல் இருக்கும். சப்போஸ் நீங்கள் வந்து கரெக்டாக வந்து இன்வேலிடு கேப்சா பண்ணாமல் ஸோ கரெக்டாக வந்து நீங்கள் ஸ்பீடாக டைப் பண்ணிங்கன்னா கிட்டத்தட்ட டூ ஹவரில் வந்து பார்த்தீங்கன்னா ஆட்ஸ் வந்து கம்ப்ளீட் பண்ணிக்க முடியும். சப்போஸ் நீங்கள் வந்து அடிக்கடிக்கு வெளியே வந்துட்டு ஸோ ப்ராப்ளம் அடிக்கடிக்கு வந்து இன்வேலிடு கேப்சா யூஸ் பண்ணிங்கன்னா கன்ஃபார்ம் த்ரீ ஹவர் வந்து ஆகும் ஆகும். ஸோ நீங்கள் டைம் சேவர் அப்டேட் பண்ணிட்டீங்கன்னா இதில் வந்து டூ ஸ்டார் இருக்குது and four star and eight star இந்த மாதிரி மூணு விதமான ஸ்டார் இருக்குது. ஸோ டூ ஸ்டார்னால் என்னென்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் அதில் செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா கிட்டத்தட்ட ஒன் இயர் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து கேப்சா பண்ணிக்க முடியும். அண்ட் ஃபோர் ஸ்டார்னு பார்த்தீங்கன்னா ஆறு மாதம் டைம் தருவாங்க. ஆறு மாதம் பார்த்தீங்கன்னா ஃபோர் ஸ்டாருக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒன் ருபீஸ்லேருந்து முப்பது ரூபாக்குள்ளே உங்களுக்கு ஆட் ஆகும். ஸோ நீங்கள் வந்து கிட்டத்தட்ட ஒன் ஹவரில் பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட் பண்ணிக்க முடியும். எயிட் ஸ்டார்னு பார்த்தீங்கன்னா மூணு மாதம் டைமு. அதில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ரூபாயிலேருந்து எண்பது ரூபாய்க்கு மேலே வந்து வரும். பத்து ரூபா, இருபது ரூபா, முப்பது ரூபா அது சம்திங் அமௌண்ட் வந்து ஆகும். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ஆஃப் அன் ஹவரில் பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட் பண்ணுற போல் இருக்கும். ஸோ இதான் பார்த்தீங்கன்னா டைம் சேவரோட அப்டேட்டு. நீங்கள் யாருன்னா உங்களுக்கு டவுன்லைன் டேரெக்டில் வந்து நீங்கள் டைம் சேவர் அப்டேட் பண்ணுன்னா எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு சீக்கிரமாக அப்டேட் பண்ணுங்கள். ஏன்னா நாளைக்கு ஈவினிங் வந்து டைம் சேவர் ஓப்பன் ஆகும் அப்படின்ற மாதிரி நான் திங்க் பண்ணுறேன். ஸோ எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நாளைக்கு ஓப்பன் ஆகும். நீங்கள் என்ன அப்டேட் பண்ணணும்னா குயிக்காக வந்து அப்டேட் பண்ணிவிடுங்க நண்பா. ஸோ இதுதான் இந்த ஒரு வீடியோ அப்டேட்டு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டுருங்க நண்பா. ஸோ அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். டாடா பை பை, சி நண்பா, பாய்.